நண்பர்களே வணக்கம். நான் தான் மீண்டும் மீண்டும் உங்கள் salem mani. இப்போ வந்து மேட்டூர் இதில் பார்த்தீங்கன்னா Nisha
மீன் சாப்பிட கூட்டு வரேன்னு சொன்னாங்க. மீன் சாப்பிட கூட்டு வந்துட்டான் சேலம் மேட்டூர்.
என்ன பேச விடுப்பா.
ஆ
பார்த்தீங்கன்னா மீன் மீன் சாப்பாடு சாப்பிடணும் போல இருக்குது, ஆசையாக இருக்குது. மேட்டூரில் பிடிச்ச மீனை அங்கேயே வாங்கி அங்கேயே சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி மீன் சாப்பாடு சாப்பிடணும்னு சொல்லி சொன்னேன். அதனால் நான் ஒரு நல்ல ஒரு கடைக்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
இது ரொம்ப நாளாக கூட்டு வரேன் கூட்டு வரேன்னு சொல்லி இப்போ கூட்டு வரான் தான்.
ஆ
அது ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கான்.
ஆயிடுச்சிங்களா?
ஆயிடுச்சுங்கண்ணா, ரெடி.
ம் போடுங்க மீன் சாப்பாடு. அங்கே வைங்கண்ணா. என்ன அதுக்கு ஏன் இன்னும் எனக்கு
ஏய் சிவே, நீ நீ சாப்பிட்ற, நீ
போதுங்க, எனக்கு போதும். வேணா வாங்கிக்கிறேன்.
எதுக்கு எத்தனை என்ன குறை சொல்லிட்டே இருப்ப? முகரை பாரு நல்லா
இந்தா நீ கேட்ட ஜிலேபி வந்திருக்கு, சாப்பிடு. ஓரமாக ஊற்றுங்க. எனக்கு
சூடா இருக்கா?
மீன் குழம்பு ரொம்ப காரமாக இருக்குமா? ஓரளவு
மீடியமாக இருக்கும். குழம்பு ஊற்றுட்டுங்களா உங்களுக்கு?
ஆ ஊத்துங்க.
நல்லா இருக்குங்க மீன் குழம்பு,
சரிங்களா.
நல்லா இருக்கு உண்மையிலே.
பாறை பீஸ்,
நண்பர்களே மீன் குழம்பு
நீ தான் என் வாங்கினு கூட்டு வந்து அந்த மீன்
பாறை பீஸ்,
எனக்கு ஒன்றா
குழம்பு வாங்கி
பாறை ரெண்டு பீஸ், ரெண்டு சொன்னாங்க.
ரெண்டு பீஸ் ஒன் ரெண்டு சொன்னாங்களா?
ஆஹா ஒன்றான்.
ஒன்று தான், ஒன்று எடுத்துருங்க.
ஒன்று தாங்களா? சரி ஓகே.
ஆமாம் ஆமாம், சாப்பிடு. என்ன பார்க்குற? நண்பர்களே மீன் குழம்பு, பாறை மீன்
பாறை மீன்
நண்டுங்க வைடா, நண்டு எடு. ஏன் நீ தின்னான் தொட்டு ஒளிச்சு வச்சிட்டேனா?
இந்த
குழம்பு வெய்யுங்க,
நண்டு போடு.
நல்லா இருக்கா இல்லையா மீன்?
வெய்யி.
ம் நல்லா இருக்கு.
குழம்பு நல்லா டேஸ்டாக இருக்கு.
என்ன thanks.
குழம்புக்காகவே ஒரு ரெண்டு மூணு டைம் சாப்பிடலாம் போல. நல்லா இருக்கு. ஏய் மொத மீனுக்கு குழம்பு மீன் சாப்பாடு சாப்பிடு.
இருடா
எப்படி இருக்குது? நல்லா இருக்குதா? செலக்ட் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கேனா?
குழம்பு பீஸ் வெய் வெய். அதெல்லாம்
ஓ, இது வந்து குழம்பு இதுக்கு சேர்றதுங்களா?
இது குழம்பு சாப்பாடு வாங்கும்போது ஒரு மீன் வந்துருங்க.
ஓ அப்படிங்களா?
ஆமாம்
ஓகே சூப்பருங்களே, பரவாயில்லையே. இது மட்டும் தான் தனி பில்லு.
ஆமாம், சாப்பாட்டுக்கு குழம்பு ஒரு மீன் வச்சுருவோம்.
ஓகே பரவாயில்லையே, நல்லா இருக்கு குழம்பு மீன். ஏய் குழம்பு மீன் சாப்பிட்டு பாரு. என்ன நான் ஊட்டி விடுவா கை வச்சு.
அண்ணா, உப்பு கொஞ்சம் சால்ட்டு கொடுங்க.
சால்ட் வேணுங்களா?
ஏ இதுவே உப்பு ஓவர் ஆகுதுப்பா.
எனக்கு
அது தேவைக்கு அளவு போட்டுப்போம் கொஞ்சமாக. ஏன்னா வேணுன்றவங்க ஒவ்வொருத்தர் கரெக்டாக சாப்பிடுவாங்க.
ஆ ஓகே ஓகே.
அதனால இல்லை சால்ட் அதில் மேலே அப்படியே இது பண்ணிக்கலாம்.
உப்பு ஓவரா சாப்பிடாத, உப்பு உப்பு நோய் வந்துட போகுது.
ஆமா நூ வருது போடா பலா.
குழம்பு ஊத்துங்க.
பார்க்குறேன். இன்னும்.
ஏ நல்லா இருக்கா?
ம். நீ என்ன மீன் வாங்கிட்டு வர?
நீ தான் சொன்ன ஜிலேபி வேணும்னு. நான் பாரு
பார்த்தா பாறை மீன் எப்படி சொல்ற?
ஆட்டை போடுறதுலயே இரு, ஆட்டை போட்டு வேட்டுங்குது.
ம். இந்தா.
நல்லா இருக்கா?
ம்.
இது முள் இல்லாத மீன் உடம்புக்கு நல்லது. அந்த முள் இருக்கிற மீன் ரிஸ்க் எடுத்து சாப்பிட வேண்டியது உனக்கு தலையெழுத்து. அது பாறை மீனே சொல்லியிருக்கலாமா? இது தேவையா உனக்கு?
எனக்கு ஜிலேபி ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா?
ம்.
எல்லாமே நல்லா இருக்குல்ல?
ஆ.
நெக்ஸ்ட் டைம் வந்தால் இங்கே தான் சாப்பிடுவோம்.
சரிங்கண்ணா, கண்டிப்பாக வாங்க.
சூப்பராக இருக்குது. இந்த குழம்புக்காகவே வருவேன்.
சரிங்க.
ம்.
ஓகே, கட் பண்ணி.